திமுகவுடன் கட்சியை இணைக்க மாட்டேன், Vaiko சபதம். அநேகமாக டைட்டிலை படித்தவுடன் குபீர்னு சிரிச்சிருப்பீங்க. இவன் என்னடா 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நியூஸ் எதையாவது சொல்கிறானா என்று கூட கொஞ்சம் யோசனை செஞ்சிருப்பீங்க. அட, இது உண்மையிலே நேற்று நடந்த நியூஸ் தான் சார், கொஞ்சம் நம்புங்க சார். 1993ஆம் ஆண்டு Vaiko திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். நான் கொஞ்சம் மரியாதையாக சொல்ல வேண்டும் என்றால் நீக்கப்பட்டார் என்றே கூறுகிறோம். உண்மையில் அவர் துரத்தி அடிக்கப்பட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் சும்மா இல்லை, கொலைப்பழி சுமத்தி துரத்தி அடிக்கப்பட்டார். உண்மையில் அவர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட போது அவருக்கு ஆதரவு நிறையவே இருந்தது. சொல்லப்போனால் அவருக்காக 6 பேர் அன்று தீ குளித்தார்கள். திமுகவுடன் தான் கூட்டணி வைத்தால் அந்த 6 பேர் ஆன்மா கூட என்னை மன்னிக்காது என்று ஆவேசமாக ஒரு முறை ஏதோ தெரியாத்தனமாக பேசிட்டாரு Vaiko. இப்போ அப்படியே ஃப்ளாஷ்பேக்கை கட் செய்துவிட்டு நிகழ்காலத்திற்கு வந்தால், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை Vaiko ஆரம்பித்து 31 ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி கட்சியின் தலைமை அலுவலகத்துக்கு வந்த Vaiko கொடியேற்றிவிட்டு வந்தவர்களுக்கெல்லாம் ஸ்வீட்டும் இளநீரும் கொடுத்தார். அதன் பிறகு அவர் பேசியதுதான் மாபெரும் ஹைலைட். தன்னுடைய அரசியல் பயணத்தில் தன்னை பல பேர் முதுகில் குத்தியதாக Vaiko ஆரம்பித்தார். உடனே கட்சி தொண்டர்கள் உற்சாகமடைந்து விசில்லாம் அடிச்சாங்க. இன்னைக்கு தலைவன் தன்னை முதுகில் குத்திய திமுகவை ஒரு பிடி பிடிக்கப் போகிறார் என்று தொண்டர்கள் நாபிற்கமலத்திலிருந்து கரகோஷங்களை வெற்றிகரமாக எழுப்ப, நாங்கள் திமுகவுடன் இணைந்து விடுவோம் என்று பலர் சொல்றாங்க. நிச்சயமாக நாங்கள் இணைய மாட்டோம் என்று Vaiko கூற, ரைட்டுடா அண்ணன் இன்னைக்கு சம ஃபார்ம்ல இருக்காரு, அடுத்த அதிரடியான அறிவிப்புகள் வரப்போகும் என்று தொண்டர்கள் பரவசத்துல மிதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேதான் மிகப்பெரிய ட்விஸ்டை வச்சாரு வழக்கம் போல அண்ணன் Vaiko. நாங்கள் திமுகவுடன் இணையவில்லை என்றாலும் திமுகவுக்கு உறுதுணையாக இருப்போம், 2026இல் திமுகவுக்கான தடைகளை உடைக்க பாடுபடுவோம் என்று உணர்ச்சி பொங்க பேசினார் Vaiko. இதை கேட்ட தொண்டர்கள், இப்போ மட்டும் என்ன வாழுதான், இதுக்காக தான் இவ்வளோ பெரிய பில்டப் விட்டீங்களா அப்படின்னு நொந்து போய் உட்காந்துட்டாங்க. இப்போவும் திமுகவில் கட்சியை இணைக்கல, நாமே இணைகிறோம் என்று சொன்னாலும் அவங்க ஏற்றுப்பாங்களா என்பது தனி கதை. இப்படியெல்லாம் மானம் கெட்டு போய் திமுகவுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். 2026 வரை 200 ரூபாய் வாங்காத ஊப்பியாக இருக்க வேண்டும் என்று மறைமுகமாக சொல்வதற்கு ஒரு கூட்டம் கூட்டியிருக்கிறாரா இவர் என்று பலர் அங்காலாய்த்து கொண்டாங்க. இப்படி வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு ஒரு கட்சியை நடத்துறதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் நடத்திவிட்டு போகலாம் என்று பலர் நினைத்து கொண்டார்கள். என்ன செய்ய பாவம், அவரும் 2026 வரை எதையாவது சொல்லி பிழப்பு ஓட்டணும்ல. அண்ணன் Vaiko விடமிருந்து அடுத்தடுத்து வேற என்ன அதிரடி அறிவிப்புகள் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருப்போம்.